அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கூடா நட்பு. பல நல்ல கற்ற கடைத்து மனநல்ல ஆகுதல் மாணாக்கரிது. பல நூல்களை திறம்பட கற்றறிந்த போதிலும் இயற்கையாக நல்ல குணநலன்களை பெறாத ஒருவன் நல்ல உயர்ந்த நட்புக்குரிய எண்ணங்களை நினைக்கும் மனதை பெற்று நல்லவனாக ஆகுவது மிக அரிதாகும். ஞானக் கல்வியினால் மட்டுமே ஒருவன் தான் கற்ற கல்வியின் அறிவால் தன்னை பண்புள்ளவனாக மாற்றிக் கொள்வான் என்ற ஆறுமுக பெருமானே. உள்ளத்தால் பணிவு இல்லாதவர்கள் நூல்கள் பல கற்றாலும் அவர் நல்ல உள்ளம் அடைவது மிக அரிது. சுயநலமான மனதுடன் பிறரிடம் நட்போடு பழகுவது கடினமானதாகும். எல்லா விதமான உறவுகளுக்கும் பின்னாலும் ஒருவரது சுயநலம் இருக்கும். சுயநலம் இல்லாத உறவு என்பது இல்லை இவ்வுலகில். இது ஒரு கசப்பான உண்மையே. புத்தியை எப்போதும் கூர்மையாக வைத்திருக்க வேண்டும். பிறரை தோற்கடிக்கவோ அல்லது வேதனைப்படுத்துவதற்காகவோ அல்ல, நம்மை நாம் குணவான்களாக மாற்றிக்கொள்வதற்காக. கோபத்தை ஞானிகள் எப்படி வென்றார்கள் எனில், தனது கோபத்தை ஒரு தீர்மானமாக மாற்றிக்கொண்டார்கள். அதனால் அவர்களது கோபத்தை அடக்கி வெற்றி கண்டார்கள். நம்மை பலவீனப்படுத்தும் நட்பை விட பலப்படுத்தும் நட்பு மிக சிறந்தது. எதற்கெடுத்தாலும் காரணத்தை தேடாமல் காரியங்களை செய்பவன் சிறந்தவனாகின்றான். நமது வெற்றியை தீர்மானிப்பது நமது திறமை அல்ல, நமது நற்பண்புகளும் நற்குணங்களும் மட்டுமே. பணத்தின் மதிப்பை அறிந்த நமது அறிவு பண்பின் மதிப்பை அறிய முற்படுவதில்லையே. ஞானிகள் பண்பின் மதிப்பை உணர்ந்தார்கள், அறிந்தார்கள், போற்றி பாதுகாத்தார்கள். அதனால் என்றென்றும் பேரின்ப பெருவாழ்வு பெற்றார்கள். முருகா என்ற திருநாமமே பண்பையும் அறத்தையும் வளர்க்கும், பேணி பாதுகாக்கும். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.